வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Kallakurichi மாணவி ஸ்ரீமதி விவகாரம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்திருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். கடந்த 9 நாட்களா தமிழகம் எந்த அளவுக்கு உச்சகட்ட பரபரப்புல இருக்கிறதுக்கு காரணமே ஒரு மாணவி மரணம் அடைஞ்ச விஷயம்தான். இந்த Kallakurichi யில இருக்கிற சக்தி பள்ளியை சேர்ந்த +2 மாணவி ஸ்ரீமதி அப்படின்றவங்க மர்மமான முறையில உயிரிழந்தாங்க. இது ஆரம்ப கட்டத்துல இது போல 3வது மாடியில இருந்து மாணவி குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் செய்தி பிரசுரிக்கப்பட்டுச்சு. அதை சார்ந்து ஒவ்வொரு எஸ்கலேஷனா நடக்க நிறைய சந்தேகங்கள் தெரிவிக்கப்படப்பட இந்த போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசா மாறுது. அது ஒரு கட்டத்துல வன்முறையில போய் முடிஞ்சு அந்த kallakurichi சக்தி பள்ளி இருக்கே அது முற்று முழுதா டேமேஜ் ஆகிற அளவுக்கு விஷயம் பெருசா மாறுச்சு. இல்லை பாதிக்கப்பட்ட தரப்பு சொன்னது பார்த்தீங்கன்னா, என் பொண்ணோட உயிரே போயிடுச்சுங்க, ஆனா நீங்கெல்லாம் பொருட்கள் போனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பள்ளி நிர்வாகம் சார்ந்து குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது அப்படியே நீதிமன்றம் வரைக்கும் வழக்கா மாறுது. பிரேத பரிசோதனை அப்படின்றது மொதல் வாட்டி பண்ணது மட்டும் இல்ல, ரெண்டாவது வாட்டியும் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாவது முறையா பிரேத பரிசோதனை பண்ணப்படுச்சு. இது எல்லாம் நடந்து முடிஞ்சு இந்த கலேபுரம் அடங்கிறதுக்கு இத்தனை நாட்கள் ஆகியிருக்கு. இப்போ நம்ம கிளைமேக்ஸ்க்கே வந்துட்டோம். ஆக்சுவலா நாளைக்கு ஸ்ரீமதியோட சடலம் அப்படின்றது பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கப்பட போகுது. அவங்க இறுதிச் சடங்கை முடிச்சிட்டாங்கன்னா இந்த விஷயம் அப்படியே முடிஞ்சிடும். ஓகேவா? ஓகே. இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு அதை பத்தின டேட் வைஸ் கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து கண்டென்ட் டிராவல் பண்ணலாம். கடந்த 13ஆம் தேதி தான் ஸ்ரீமதி மரணம் அடைஞ்சதா தகவல் வெளியாச்சு. இப்போ வரைக்கும் இந்த தேதியை தான் மரண தேதியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்த நாள் it means 14ஆம் தேதியே பிரேத பரிசோதனையும் நடந்துச்சு. கடந்த 17ஆம் தேதி என்ன ஆகுது, kallakurichi பகுதியில நான் சொன்ன அந்த வன்முறை இருக்கு பாருங்க, அது கட்டவிழ்த்து விடப்படுது. இந்த வழக்கு விசாரணை சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு மாற்றப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த 3 தேதிகளும் முக்கியமான தேதிகளா பதிவாச்சு இந்த குறிப்பிட்ட வழக்கு சார்ந்து. ஓகே, இதுக்கப்புறம் தான் சென்னை ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருதுங்க. இந்த இறந்து போன பொண்ணு ஸ்ரீமதி இருக்காங்களே, அவங்களோட அப்பா ராமலிங்கம் அவர்கள் தரப்பு தான் ஹைகோர்ட்ல மனு போடுறாங்க. இதை சார்ந்த ஹைகோர்ட்டும் இரண்டாவது it means மறு பிரேத பரிசோதனைக்கு அனுமதி வழங்குறாங்க. அந்த குறிப்பிட்ட பிரேத பரிசோதனை குழுவில் இவங்கவுங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் உத்தரவின் பேர்ல தமிழக அரசு அதை செஞ்சு முடிச்சிருந்தாங்க. ஓகே, ஆனா எங்க பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா, ராமலிங்கம் தரப்பு கேட்டது பார்த்தீங்கன்னா, அந்த அரசு நியமிக்கிற மறு பிரேத பரிசோதனை குழுவில் நாங்க சொல்ற ஒரு டாக்டர் இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு சென்னை ஹைகோர்ட் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அண்ட் வழிகாட்டுல முன் வச்சாங்க, நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேணா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ராமலிங்கம் தரப்பும் அன்னைக்கு நள்ளிரவே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறாங்க, ட்ரை பண்றாங்க. ஆனா பிரயோஜனம் இல்லை. அவங்களோட மனு தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. எதுக்காக நீங்க அரசு நியமிக்கிற டாக்டர்ஸ் மேல குறை சொல்லணும், நீங்க அந்த அளவு நிபுணரா அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 2 பேரும் கேட்டிருந்தாங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த மனு தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. நீங்க திரும்ப சென்னை ஹைகோர்ட்டுக்கே போங்க அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் இவங்களை திரும்ப இந்த பக்கம் அமுச்சு விட்டது. இது ஆக்சுவலாக ராமலிங்கம் தரப்பு வழக்கறிஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஷாக்கான விஷயமா தான் அமைஞ்சது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஒரு வழியா ஆரம்பிச்ச இடத்துக்கு it means இந்த சென்னை ஹைகோர்ட்டுக்கு ராமலிங்கம் தரப்பு வந்துட்டாங்களா? இந்த வழக்கை விசாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்ல நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் தான் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாப்ல. சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு நகல் இருக்குல்லங்க, இதை தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாரு. அது தாக்கல் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. இந்த மறு பிரேத பரிசோதனை சார்ந்து அமைக்கப்பட்ட குழு இருக்குல்ல, அதுல தலைமையா செயல்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாந்தகுமார். இவர் இந்த தடயவியல் துறையில நிபுணத்துவம் பெற்றவருங்க. ஓகேவா? இவரோட ஹெல்ப்போடு தான், அவரோட தலைமைத்துவத்தின் கீழே தான் முழுக்க முழுக்க இந்த பிரேத பரிசோதனை என்று நடந்து முடிஞ்சது. இந்த நடந்து முடிஞ்ச மறு உடற்கூராய்வு பற்றிய வழக்கத்தை முற்று முழுதா கோர்ட்ல சொல்லியிருக்காப்புல சாந்தகுமார் அவர்கள். ஏன்னா லீடுன்னு இருக்கப்ப அவங்க தான் ரெஸ்பான்சிபிள், எல்லாத்தையும் நீ கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை சார்ந்த விளக்கம் அவர் அளிச்சிருக்காருல, அதை பத்தி இப்போ ஒன்று ஒன்றா சொல்றேன். ரெண்டு பிரேத பரிசோதனைகளுமே வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்க விஷயத்த அவர் உறுதிப்படுத்திருக்காரு. ரெண்டாவது பிரேத பரிசோதனையில புதிய கண்டுபிடிப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கோர்ட்ல அவர் சொல்லியிருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? முதல் பிரேத பரிசோதனையில ஒரு சில தகவல்கள் வெளியாச்சு பாருங்க, இதை தாண்டி புதுசா என்ன தகவல் இதுல வெளியாகும்னு சொல்லிட்டு மறு பிரேத பரிசோதனை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்களா? இந்த காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த விஷயத்த கோர்ட்ல சொல்லியிருக்காப்ல. ஸோ ரெண்டாவது பிரேத பரிசோதனையில புதுசா எந்த ஒரு கண்டுபிடிப்பும் இல்லை. ஓகே, சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கோர்ட்ல அப்படியே முன்மொழிஞ்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா சந்தேகம் அப்படின்ற ஒண்ணு எழப்போதை நினைக்கிறீங்களா என்ன? ஓகே, நீதிபதி இன்னைக்கு கொஞ்சம் காட்டமாவே பேசிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய வன்முறையை தமிழகம் சமீப காலமா பார்க்கவே இல்லை. ஸ்ரீமதி மரணம் சார்ந்து தான் பார்த்துருக்கு. அவ்வளோ பேர் அந்த இடத்துல ஒன்று கூடி அந்த பள்ளி வளாகத்தை சூறையாடி உச்சகட்ட அளவுக்கு வன்முறை ஏற்படுத்தி அதில் மாற்று கருத்தே இல்லை. போராட்டம் அமைதியான போராட்டமே முடிஞ்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. நீதிபதியே காட்டமாகறாங்கன்னா அப்போ எந்த அளவு பெரிய வன்முறையா அது வெடிச்சிருக்கும் பாருங்க. என்ன தெரியுமா நீதிபதி கேள்வி கேட்டாரு ராமலிங்கம் தரப்பை பார்த்து, மனுதாரருக்கு இந்த நீதிமன்றம் மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்டார். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை நான் திரும்ப பெறப்போவதே இல்லைன்னு ஆணித்தனமா சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க இங்க வேலைக்காலும் சொல்லிட்டு தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அங்கேயும் இங்க கைட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. திரும்ப இங்க வந்திருக்கிறதுனாலேயே நீதிபதி தெளிவா தன்னோட நிலைப்பாடை தெரிவிச்சிட்டாரு, பழைய முடிவுல இருந்து நாங்க பின்வாங்க போறதே இல்லைன்னு சொல்லிட்டு. நீதிபதி இவ்வளவு விஷயங்களை காட்டமா சொல்றாங்க அப்படின்னா இந்த ராமலிங்கம் தரப்பு இருக்காங்களே, அவங்க தங்களோட வாதத்தை முன்வைக்காம இருப்பாங்க. அதே இன்னைக்கு வச்சாங்க. அதுல ஸ்பெசிபிக்கா அவங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றதுதான் திரும்ப சொன்னாங்க. உடற்கூராய்வு அறிக்கை திரிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீதிபதி காட்டமா இருக்காரு. இதை சார்ந்து இந்த வாதம் வரை வைக்கப்பட்டுச்சா இது இன்னும் கொஞ்சம் எஸ்கலேஷனை லைட்டா ஏத்தி விட்டுருச்சுங்க. ஓகே, இந்த அறிக்கை இருக்குல்லங்க, பிரேத பரிசோதனை அறிக்கை இப்ப முடிஞ்சது. இந்த அறிக்கையை புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை ஆய்வு செய்யறதுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அண்ட் இந்த அறிக்கையா இருக்கட்டும் வீடியோவா இருக்கட்டும், அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றப்ப வீடியோ பதிவு பண்ணாங்க பத்திலாம், அதை தான் சொல்றாங்க. அறிக்கை வீடியோ ரெண்டுத்தையும் ஜிப்மர் குழுக்கிட்ட இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கவங்க ஒப்படைக்கணும். இந்த ஃபுட்டேஜோ இந்த ரிப்போர்ட் யாருக்கிட்ட இருக்கோ சம்மந்தப்பட்டவங்க ஒப்படைச்சே ஆகணும் அப்படின்னு கோர்ட் அந்த விஷயத்துக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க.
3 மருத்துவர் குழு தான் இந்த சப்மிட் பண்ற எல்லாத்தையுமே ஆய்வு பண்ண போறாங்களாம். எத்தனை ஆய்வு போயிட்டு இருக்கு பாருங்க. மொதல் பிரேத பரிசோதனை முடிஞ்சது, மறு பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்சிருச்சு, அதை சார்ந்த விளக்கமும் கோர்ட்ல அளிக்கப்பட்டுருச்சு. இது எல்லாம் கடந்து திரும்ப 3 மருத்துவர் குழு ஆய்வு செய்ய போகுது. ஓகே, இந்த எல்லா விஷயங்களையும் சொன்ன பிற்பாடு நீதிபதி முக்கியமான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதையும் மக்கள் பார்வை கொண்டு வர. மாணவியோட சடலத்தை நாளைக்கு காலையிலேயே பெற்றோர் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா காவல்துறை மூலமா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த மரணத்துல சிலர் ஆதாயம் தேடுறாங்கன்னு ஹைகோர்ட்டே சொல்லுது. சிலர்னா அப்ப அந்த வன்முறையை ஏற்படுத்துறவங்களும் மேபி அந்த சிலர்னா நாம பெர்ஸ்பெக்டிவ் வர முடியும். நாளைக்குள்ளவே இறுதி சடங்கை கண்ணியமா நடத்தி முடிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாணவியோட ஆன்மா இளைப்பாறட்டும் அப்படின்னு நீதிபதியே சொல்லியிருக்காரு. ஏன்னா என்னதான் காட்டமா அவங்க பேசினாலும் ஒரு உயிர் போயிருக்கு, ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த பொண்ணு. ஸோ எல்லாருக்குமே அந்த வழி ஏற்படுற ஒண்ணுதான். நீதிபதியாவே இருந்தாலும் எல்லாருமே மனுஷங்க தானே, அவங்களுக்கும் அந்த வழி ஏற்படும், சின்ன பொண்ணு இழந்திருக்குமேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த உத்தரவுல இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. சரி, நான் ஹைகோர்ட்டோட இந்த வழிகாட்டல்களை அப்படியே ராமலிங்கம் தரப்பினர் இருக்காங்களே அவங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிதான் தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ வெளியே வந்திருக்க தகவலை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள ஸ்ரீமதியோட சடலத்தை வாங்கிக்கிறதுக்கு ராமலிங்கம் தரப்பு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். It means பெற்றோர் தரப்பு. ஸ்ரீமதியோட அம்மா செல்வி, ஸ்ரீமதியோட அப்பா ராமலிங்கம். முற்பகல் 11 மணிக்கு இறுதிச் சடங்கு ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கிறதா இப்ப சொல்லப்பட்டு இருக்கு. உறவினர்கள், ஊர் மக்கள் இவங்க மட்டும் அஞ்சலி செலுத்துறதுக்கு ஏற்பாடுகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெளியூர் ஆட்கள்லாம் இந்த குறிப்பிட்ட இறுதி ஊர்வல நிகழ்வுல கலந்துக்கிறதுக்காகவோ இல்லைன்னா இவங்களோட சடலத்துக்கு மாலை அணிவிச்சு அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னாலும் இப்போதைக்கு உள்ள போக முடியாது போல இருக்கு. ஏன்னா கெடுபிடிகள் பயங்கரமா இருக்கு. பிரேதத்தை வச்சு எவ்வளவு வன்முறைகள் இதுக்கு முன்னாடி கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குன்னு வரலாறுகளை நிறைய பதிவாகி இருக்கு. அது மாதிரி இங்க ஒரு சம்பவம் அரங்கேறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வெளியூர் ஆட்களுக்கு இந்த பெரிய நெசலூர் பகுதி இருக்கு பாருங்க, அங்க அனுமதின்றது மறுக்கப்படும் தான் இப்ப இருக்க தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஓகே, போலீஸ் கட்டுப்பாட்டின் கீழே இந்த கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூர் பகுதி இருக்குல்ல, அதாவது ஸ்ரீமதியோட சொந்த ஊர், அந்த பகுதி முழுக்கவே கொண்டு வரப்பட்டிருக்கு. இங்க இருக்க இணைப்பு சாலைகளா இருக்கட்டும், ஸ்ரீமதியோட வீடு இருக்குல்ல அதை சுற்றி இருக்க பகுதிகளா இருக்கட்டும், மயானமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் போலீஸார் தான். kallakurichi கடலூர் இதுக்கு இடைப்பட்ட பயணம் இருக்குல்லங்க. ஏன்னா ஸ்ரீமதியோட பிரேதம் அப்படின்றது kallakurichi யில் தான் இருக்கு. அங்க இருக்க அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அங்க இந்த பிரேதத்தை வண்டியில வச்சு எடுத்துட்டு வர ஆரம்பிச்சாங்கன்னா நடுவுல எங்கேயுமே ஸ்டாப் பண்ண போறது இல்லை வண்டியை. ஏன்னா இடையில வண்டியை ஸ்டாப் பண்ணி அந்த வண்டியை சுத்தி போராட்டம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனையா மாறிடும். கோர்ட் இந்த அளவு இந்த கேஸை விசாரிச்சோம் இந்த விஷயத்துல ஜீரோல நிக்கிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுரும். ஸோ அதுக்காக தான் kallakurichi யிலிருந்து கடலூர் வர வரைக்கும் அந்த வண்டியை நிறுத்த போறதில்லைன்ற விஷயமும் இப்ப தெரிய வந்திருக்கு. ஓகே, ஸோ இடை நிற்காத பயணத்தை நாளைக்கு நம்ம பார்க்க போறோம். புலனாய்வு குழு விசாரணை இருக்குல்லங்க, இதை பத்தி ஒரு போலீஸ் அதிகாரி இப்ப ஒரு சில தகவல்களை வெளியே கொண்டு வந்திருக்காராம். அந்த தகவல்கள் அப்படின்றத மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லாம் இப்ப பயங்கரமா போட்டு ஒளிபரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தகவல்களை உங்க காதுகளை நான் போட்டேன்னா நீங்களே ஒரு கட்டத்துல முடிவு பண்ணிடுவீங்க, ஓ வேற பிரச்சனை ஆனா எங்கேயோ வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வெளியே வந்திருக்க தகவல்களை பத்தி மட்டும் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம் உண்மையிலேயே இங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தகவல்கள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பள்ளியை சேதப்படுத்துற நோக்கம் கலவரக்காரர்கள் கிட்ட ரொம்ப பெருசா இருந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் விசாரணை அடிப்படையில் வெளியே வந்திருக்க தகவல்கள், ஓகேவா? பள்ளினா வேற எதுவும் நினைச்சிடாதீங்க, அதே kallakurichi சக்தி பள்ளி இருக்குல்ல, அதை தான் சொல்றேன். ஸோ அதை அட்டாக் பண்ணி காலி பண்ணணுன்னு தான் பல பேரும் போயிருக்காங்களாம். இதற்காகத்தான் நீதி கேட்கிற மாதிரி அவங்க ஒரு போர்வையை போத்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட வன்முறை சார்ந்து ஸ்ரீமதியோட அம்மா செல்வி அவர்களே ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னாங்க. அங்க வன்முறையில எங்க ஆட்கள் யாருமே ஈடுபடலைங்க, நாங்க எல்லாருமே அமைதியான முறையில போராடி இருந்தோம் முன்னாடி. ஆனா திடீர்னு வன்முறை வெடிச்சிருச்சு, அதுல யார் ஈடுபட்டிருக்கான்னு எங்களுக்கு தெரியலன்னு ஸ்ரீமதியோட அம்மாவே சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இது முத்தாய்ப்பான ஒரு விஷயம்தான். ஸோ நீதி கேட்கிற மாதிரி ஒரு சிலர் உள்ள புகுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பள்ளியோட தாளாளர் மீதான வெறுப்பால தான் வன்முறை நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதை ஒரு சில கும்பல் அங்க அரங்கேற்றி இருக்கிறதா இந்த தகவல் சொல்லுது. இவரு யாருன்னு உங்களுக்கு தெரியும் நம்புறேன். இந்த சக்தி பள்ளி இருக்குல்லங்க, அதோட தாளாளர் ரவிக்குமார். தாளாளர் ரவிக்குமாருக்கு அதிக கடன் இருந்துச்சு. இதனால கல்வி கட்டணத்தை அவர் ரொம்ப கராரா வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எந்த அமைப்பு கேட்டாலும் சரி, எந்த அரசியல் கட்சி கேட்டாலும் சரி, ரவிக்குமார் அவர்கள் நன்கொடை கொடுக்கவே மாட்டாராம். இந்த டொனேஷன் கொடுப்பாங்களே அந்த வேலையை இவர் பார்க்கவே இல்லையா. ஸோ இதனாலேயே பல அமைப்புகளும் பல அரசியல் கட்சிகளும் இவர் மேல கோபத்துல இருந்ததா இப்போதைக்கு இந்த அக்கம் பக்கத்துல விசாரிச்சு எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணை தகவல்கள்னு சொல்லிட்டு தான் இப்போ இது எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அந்த குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரி சொன்னதா சொல்லப்பட்டு இருக்கு. ஓகே, இந்த தாளாளர் ரவி சொன்ன பார்த்தீங்களா, அவரோட அம்மா ரொம்ப சின்ன அளவுல தான் இந்த பள்ளியை தொடங்கியிருக்காங்களாம். இந்த பள்ளியை பத்தி நான் வரலாறு முதல்ல ஒன்று போட்டிருந்தேன். அதாவது ஏழே குழந்தைகளோடு ஒரே ஒரு குடிசையில ஆரம்பிக்கப்பட்ட ஸ்தாபகம் தான் இது. ஆனா இப்போ பிரம்மாண்டமா வளர்ந்து நிக்குது. வங்கி கடன் பெற்ற பிறகுதான் ரவிக்குமார் இந்த பள்ளியை இவ்வளவு பெருசா விரிவுபடுத்தினாராம். அரசியல் கட்சியினர்கிட்டையும் ரவிக்குமாருக்கு மிகப்பெரிய பகைமை இருந்துச்சு. இது மாதிரி பல எதிர்ப்புகளே கலவரத்துக்கு காரணம் அப்படின்னு இப்போதைக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல தகவல்ல தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் அதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நிறைய வழக்குகள் அது போல நடந்திருக்கு. இப்ப முதற்கட்ட தகவல்னு இதெல்லாம் வெளியே வந்திருக்குன்னா பார்க்கலாம், இறுதி கட்டமாகவும் மேபி இதுவாக கூட இருக்கலாம், அபிஷியலான விஷயங்களை கூட இது அறிவிக்கப்படலாம். கடந்த சில மாசமா நம்ம சேனல்ல நிறைய ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை நம்ம சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்க அறிவை ஷார்ப்பாக்க இனிமே தொடர்ந்து வார வாரம் பல கேட்டகரியில புக்ஸை சஜஸ்ட் பண்ண போறோம். அந்த வரிசையில the power is within you அப்படின்ற இந்த புக் சம்மரியை இந்த வாட்டி சஜஸ்ட் பண்றோம். மன நிம்மதி, சந்தோஷம், சக்சஸ்னு இது மாதிரி வாழ்க்கையை நல்லா வாழ தேவையான எல்லா விஷயங்களும் நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு இந்த புக் சம்மரியில தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நமக்குள்ள உருவாக்குற அந்த சக்தி இருக்குல்ல, இதை பத்தி நீங்க இந்த புக் சம்மரி கேட்டு முடிச்ச பிற்பாடு முழுமையா தெரிஞ்சுப்பீங்க. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல KukuFM download link கொடுத்திருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்திருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கேரண்டியா கிடைக்கும். அதாவது நீங்க குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறுறதுக்கு வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக நம்ம கூப்பன் கோடை பயன்படுத்துறதன் மூலம் வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். இது ஒரு முக்கியமான விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முதல்ல வர 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் வந்துங்க. என்ன மக்களே, எங்கேயோ முடிய வேண்டிய வழக்குன்னு பார்த்தா சுத்தி சுத்தி எங்க வந்து நின்றுருக்குப்பா அப்படின்னு உங்களுக்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். சிலருக்கு இப்படி இருந்துடக்கூடாது அப்படின்ற ஏக்கமும் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் கோர்ட்டு சொல்றதும் போலீஸ் அபிஷியல் சொல்றதும் நாங்க கரெக்டாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், யாருக்கு ஆதரவாகவும் செயல்பட வேண்டிய சூழல் எங்களுக்கு இல்லைன்னு அரசியல்வாதிகள் முதற்கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அமைச்சர்கள் கூட சமீபத்தில் பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க சொன்னது இதே தான், நாங்க எதுக்காக மற்றவங்களை காப்பாற்ற முற்படணும், இந்த குறிப்பிட்ட வழக்குல குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பா அவர் தண்டிக்கப்படுவார்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கை இருக்கணும் வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த 5 பேரை கைது பண்ண விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ இதை வச்சு நீங்களே முடிவு பண்ணுங்க, வழக்கு பாதை அப்படின்றது எந்த அளவு ஆரம்பிச்சு எங்க போய் முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளையோடு வன்முறை பயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட போகுது. ஏன்னா சமீபத்தில் வாட்ஸ்அப் வேட்டையை போலீஸார் தொடர்ந்திருந்தாங்க. அதாவது ஸ்ரீமதிக்கு நீதி கேட்டு போராட்டம் அப்படின்ற ஒரு பேர்ல யார் யாரெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ட்ரேஸ் பண்ற வேலையை போலீஸார் பார்த்திருந்தாங்க. அவங்க கல்லூரி மாணவர்களாக இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு எச்சரிக்கையில விடுத்திருந்தாங்க. மெசேஜ் மூலமாகவும் ஃபோன் கால் மூலமா எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. தம்பி படிப்புக்கு எடுத்துக்காதீங்க, ஒழுங்கா போயிட்டு படிக்கிற வேலையை பாருங்க அது இதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு சிலர் கைது நடவடிக்கையும் அரங்கேறி இருந்துச்சு. இது போல போராடவாங்க போராடவாங்கன்னு கூப்பிட்டு இருந்த ஒரு சிலரை கைதும் பண்ணியிருந்தாங்க, விசாரணை நடத்தியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அவ்வளோயா மெரினா பீச்சில் கூட பல பேரும் கூட போறாங்க, இங்க மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுது அது இதுன்னு ஒரு தகவல் கசியவே நூற்றுக்கணக்கான போலீசார் மெரினா பகுதியிலே குவிக்கப்பட்டிருந்தாங்க. எது பத்தாதுன்னு அண்ணா நகர் ரவுண்டானா பகுதியில கூட மிகப்பெரிய போராட்டம் நடக்க போகுதுன்னு ஒரு தகவல் கசியவே அது சார்ந்த போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு ஆரம்பத்தில் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஸோ எதிர்பார்த்த மாதிரி பெரிய போராட்டம் எதுவும் நடக்கல. ஏன்னா அமைதியான போராட்டம்னா யாரும் எதுவும் சொல்ல போறதில்லை, அது வன்முறையில் முடிஞ்சிருச்சுன்னா அதுதான் பெரிய விஷயமே. இந்த ரிஸ்க் இங்க அரங்கேறிடக்கூடாதுன்னு தான் இந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரேதம்ன்ற ஒண்ணு மட்டும் நாளைக்கு தகனம் செய்யப்பட்டுடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த வழக்கு சார்ந்து இப்ப இருக்கிற அந்த ஹீட்னஸ் இருக்குல்ல, அது அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வன்முறையால பாதிக்கப்பட்ட 4500 மாணவர்களோட நிலைமையை மீட்கணும் அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட்டே எனக்கு சொல்லியிருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஸ்ரீமதியோட மரணத்துக்கு நீதி கேட்டு இப்ப வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் தான் சென்னை ஹைகோர்ட் இந்த ஒரு கவலையை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இத்தனை ஸ்டூடெண்ட்ஸோட கல்வி இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களோட கல்வியை காக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். அதை சார்ந்த ஒரு சில நடவடிக்கைகள் இதுக்கப்புறம் எடுக்கப்படணுன்ற மாதிரி ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. ஹைகோர்ட் சொல்லியிருக்க இந்த விஷயம் சார்ந்து மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.